எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட 95 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ கெவின் பட்டேல்ன்ற ஒரு நபரை பற்றி தான் பேச போகிறோங்க. என்னென்னா, உலகிலேயே மிக அதிக கொடிய விஷம் கூடிய ஒரு பாம்பு வகை வந்து தைமன் பாம்புன்னு சொல்கிறாங்க. அந்த பாம்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடிய விஷம் கொண்ட ஒரு பாம்பு வகைன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இந்த கெவின் பட்டேல்ன்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்காரு. இவருக்கு வந்து இயற்கையாகவே இந்த பாம்பு பிடிச்சதெல்லாம் பிடிச்சி அது எப்படிப்பட்டது, அதோடைய இதெல்லாம் ஆராய்ச்சி மேற்கொள்கிறது தான் இவருடைய வேலையே. ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்திங்கன்னா 50 வகை பாம்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவர் பிடிச்சிருக்காரு. பட் 2-3 டைம் வந்து கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு வந்து கொத்திருக்குங்க. அதில் வந்து தைமன் பாம்பு கொத்தி இறக்க போகிற ஸ்டேஜில் ஒன்றே ஒன்று சொன்னார் அவர் இறக்கும் போகும்போது, தயவு செய்து இது ஆராய்ச்சியாளர்கள்ட்ட இந்த பாம்பை ஒப்படைச்சிருன்ட்டு. ஏன்னா அவர் கொத்தன பாம்பு, அந்த தைமன் பாம்பை வந்து இவர் உயிரோடு பிடிச்சி அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறாரு. தயவு செய்து இது ஆராய்ச்சி நிபுணர்கிட்ட வந்து போய் ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஒப்படைச்சிட்டாங்க. அவர் இறந்து போயிடுறாருங்க. அதான் கெவின் பட்டேல்ன்றவர் இறந்து போயிடுறாரு. இவரால் தான் அந்த தைமன் பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சி நிறுவனத்தில். இதே மாதிரி ஒரு சிறுவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தைமன் பாம்பு கடிச்சதுனால அந்த ஆராய்ச்சி பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த மெடிசன்ஸ் அதை செலுத்தியிருக்காங்க. அந்த உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த கெவின் பட்டேல்ன்ற ஒருத்தர் இல்லைன்னா அந்த கொடிய வகை பாம்பு இருக்கு இல்லையா, தைமன் பாம்பு, இந்த பாம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மருந்து கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அவர் ஒரு ஆள் இறந்து உலகத்தையே வந்து பார்க்க வச்சு medicine கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த medicine ஒர்க்கும் ஆகுது, அதையும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஒரு ஆள் இறக்கும்போது நம்ம இறந்து போகிற சுச்சுவேஷனில் இருந்தோன்னா என்ன எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு தான் சொல்லுவோம். பட் அவர் சொன்ன வேர்டு என்ன தெரியுங்களா, அந்த கெவின் பட்டேல், தயவு செய்து நான் இறந்துருவேன், இந்த பாம்பை போய் ஒப்படைச்சிற ஒரு ஆராய்ச்சி நிபுணர்கிட்ட, இது மூலயமா மெடிசனை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். தகவல் தெரிவித்தது மூலமாக நிறைய பேருக்கு மெடிசனாகவும் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. மிக ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு story இருக்குது. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உயிரியை தியாகம் பண்ணிட்டு தான் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.